ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா. இது ராதாபுரம் தாலுகாவாக இருந்தாலும் உங்களுக்கு இது பதிவு வந்து உங்களுக்கு பணகுடி தான் வரும். பணகுடியிலிருந்து ரோஸ்மியாபுரம் வழியாக சேரன் மகாதேவி பாபநாசம் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக ஒன்று ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டர் ஒரே ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் நூற்றி பத்து ஏக்கர் இருக்குது. நூற்றி பத்து ஏக்கர். ஒரு ஏக்கர் வந்து பதினாறு லட்சம் ரூபா, ஒரு சென்ட் பதினாறாயிரம் ரூபா கேட்குறாங்க. நல்ல செம்மண், விவசாயத்துக்கு ஏற்ற நிலம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரோட்டு மட்டத்திலிருந்து ஒரு ஆறு ஏழு அடி எட்டு அடி வரைக்கும் ஹைட்டில் செம்மண் இருக்குது. மேற்கு மலை தொடரோட அடிவாரம். மேற்கு மலை தொடரோட அடிவாரம்னால உங்களுக்கு தண்ணிக்கு ஒரு குறைவே இருக்காது. நாலு பக்கம் நல்லா ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ரெட் கலர் மண்ணாகும். மண் வந்து சாதாரண மண் கிடையாது, நல்ல ரெட் கலர், அந்த அளவுக்கு உள்ள மண். ரோஸ்மியாபுரம் பகுதியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும் உங்களுக்கு. அந்த டிஸ்டன்ஸுக்கான பாதையை வந்து நான் உங்களுக்கு காட்டுங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு விவசாய நிலங்கள் தான் இருக்கும். மொத்தம் நூற்றி பத்து ஏக்கர். பாருங்கள், அந்த இடத்தோட அமைப்பை பாருங்கள். இந்த இடத்துல மட்டும் நீங்கள் மண்ணுக்கு மட்டும் அனுமதி வாங்கி மண் எடுத்தீங்கன்னா நீங்கள் இதை கொடுத்து வாங்குகிற அந்த ரூபா இந்த மண்ணிலேயே உங்களுக்கு வந்து எடுத்துடலாம். அந்த அளவுக்கு உள்ளுக்க மண் இருக்குது. இந்த அனுமதியை மட்டும் பெற்றீங்கன்னா அந்த மண்ணே உங்களுக்கு வந்து பயனாயிரும். அது அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு மட்டத்தில் இந்த இடம் இருக்கும். இப்போ வந்து அப்படியே சரிவாக இருக்கும். ஆனால் பாறை பார்க்க முடியாது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மண்ணு தான். பார்த்துக்கோங்க, அந்த கார்னரில் நின்று நான் எடுக்கேன். இது ஒரு சைடு நம்ம வரக்கூடிய பாதை. ஸோ இந்த சைடு வந்து ஆட்கள் வர்றது வந்து குறவுனால உங்களுக்கு வந்து பாதை பார்க்கறதுக்கு வந்து ஏதோ ரொம்ப சிம்பிளாக இருந்தது போல் இருக்குது. ஆனால் பாதை இந்த மாதிரி இருக்காது. இந்த இடம் விட்டு மூவ் பண்ணோம். இந்த இடத்துல நின்னே உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸில் பார்க்கும்போது மிக அகலமான பாதை, பராமரித்து வரக்கூடிய பாதை. அது காரணம் ஏன்னா ரெண்டு பக்கமும் வந்து விவசாயம் செய்துட்ருக்காங்க.
ஸோ அந்த இடத்துக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி தான் இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் இதான் அந்த இடம் நான் சொன்னது. விவசாயம் பண்ணிட்டு வேணும், வேலி போட்டு உள்ளுக்க பயிர் விட்டு பாதையுடைய அகலத்தை பாருங்கள். இதே பாதை அகலம் தான் அங்கேயும். அந்த பராமரிப்பு இல்லாதனால ரெண்டு பக்கம் உள்ள மரங்கள் வந்து அப்படி விழுந்திருக்கனால நமக்கு அப்படி தெரிஞ்சது. ஸோ இந்த இடத்துக்கும் அதுக்கும் மிக அருகாமையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி டிஸ்டன்ஸில் தான் இது இருந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். மாநில நெடுஞ்சாலையிலேருந்து ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கிறதாக சொல்கிறாங்க, நாங்கள் பார்க்கல. உங்களுக்கு தேவையானால் அதை நம்ம கிளியர் பண்ணி நம்ம வந்து வாங்கலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள். ஓகே.